My ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து ரமேஷ் பேசுகிறேன். கோயம்புத்தூர் மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி மக்களாக இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வீடாக இருந்தாலும் சரி, லேண்டாக இருந்தாலும் சரி, சூப்பரான ப்ராஜெக்ட் தான் நம்ம ப்ராஜெக்ட்டு. நம்ம ப்ராஜெக்ட் பேர் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணா அவென்யூ. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கரா ப்ராஜெக்ட்டு. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டோட பண்ணியிருக்கோம். சென்ட் இன்றைக்கி மூணு லட்சத்தி எழுபத்தாயிரூவாய்க்கு எங்கேயுமே கிடையாது. நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தாயிரூவாய்க்கு மட்டும்தான் நம்ம கொடுக்கோம். நம்ம கிருஷ்ணா அவென்யூ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு காரமடை. காரமடையிலேருந்து எங்கேன்னு கேட்டிங்கன்னா நம்ம வெள்ளியங்காடு போகிற ரோட்டில் தாயனூரில் பண்ணியிருக்கிறோம். இது பஸ் ஸ்டாப் மேலேயே இருக்குது உங்களுக்கு. நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் லேண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் மினிமம் ஒன்றரை சென்ட்லேருந்து ரெண்டரை சென்ட்டு, ரெண்டரை சென்ட்லேருந்து மூணு சென்ட்டு, மூன்றரை சென்ட் வரைக்கும் இருக்குது. நமக்கு ஒன்றரை சென்ட் வேணுமா, ரெண்டரை சென்ட் வேணுமா, அதுக்கு லோன் ஆப்ஷன் நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். கையில் ரெண்டுலேருந்து மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும். ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் எடுத்திங்கன்னா நம்ம பேரில் கிரையம் பண்ணிக்கலாம். இஎம்ஐங்கிறது இன்றைக்கி பைக்குக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வருது. நம்ம சைட்டு நம்ம பேரில் சொத்தையே கிரையம் பண்ணுறோம். வெறும் ஏழாயிரம் தான் இஎம்ஐயே வரும் உங்களுக்கு. நான் சிங்கிள் பெட்ரூம் எடுத்தீங்கன்னா ஒரு பதினாறு லட்ச ரூபா பட்ஜெட் வரும். டபுள் பெட்ரூம் எடுத்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு லட்ச ரூபா பட்ஜெட் வரும். ட்ரிபிள் பெட்ரூம் எடுத்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறு லட்ச ரூபா பட்ஜெட் வரும் உங்களுக்கு.
நிறைய அமினிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கிராண்டான ஆர்ச்சி கொடுத்துருக்கோம். ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். சைட்டை சுற்றிலும் ஃபென்சிங் காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு சைட்டுக்குமே வாட்டர் டேங்க் பண்ணி ஒவ்வொரு சைட்டுக்குமே இண்டிவிஜுவலாக டேப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அது போக ஸ்ட்ரீட் லைட்டு, ட்ரீஸ் இந்த மாதிரி நிறைய அமினிட்டிஸ் கொடுத்துருக்கோம். சில்ட்ரன்ஸ் பார்க்கும் பண்ணியிருக்கோம். குழந்தைங்க எக்யூப்மெண்ட்ஸ்லாம் போட்டு ஒரு பார்க்கு, சில்ட்ரன் பார்க்கும் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய நியர்பையாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விநாயகா வித்யாலயா ஸ்கூல் இருக்குது. அது போக விவித் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது, செந்தூர் முருகன் ஹாஸ்பிட்டல் இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது. இது மாதிரி சைட்டுக்கு நியர்பையாக எல்லாமே நியர்பையாக இருக்குது உங்களுக்கு. ஸோ நம்ம கிருஷ்ணா அவென்யூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் நம்ம பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ணுறோம். இதை எப்படி பண்ணுவாங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் பில்லர் போட்டு தான் பண்ணுவாங்க, ரெட் பிரிக்கில் தான் பண்ணுவாங்க. அது போக உள்ள பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணி தருவாங்க. Electric work, plumbing work, water tank எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கோயம்புத்தூரில் யாருமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதில்ல. நம்ம சைட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனே நம்ம பண்ணி தரோம். லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தால் நைன்ட்டி பர்சன்ட் பேங்க் லோன் நம்மளே பண்ணி கொடுத்துறோம். உங்களுக்கு ஓகேனா கீழே ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். சைட்டை வந்து விசிட் பண்ணிட்டு வீடோ இல்லை லேண்டோ எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.